Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். தம் பிரியாணி வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாவும் ரொம்ப அருமையா வந்து செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்ட்டு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. நான் வந்து இப்போ இந்த பிரியாணி வந்து மொத்தமா 2 kg அளவுக்கு நான் செய்ய போறேன். 2 கிலோ அளவுக்கு நான் வந்து பிரியாணி அரிசி நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். 2 முறை அலசிட்டு மூணாவது டைமை வந்து கிளீனா ஊற வச்சிருக்கேன். 2 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கனை எடுத்துட்டு அதையும் அலசி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது 400 கிராம் அளவுக்கு நான் வந்து ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். நான் 1 கிலோவுக்கு 200 ml, 2 கிலோவுக்கு 400 ml வந்து நம்ம ஆயில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை 2 கிராம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜாதி பத்திரி, 3 அன்னாச்சி மொக்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மராத்தி மொக்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, 5-6 பிரியாணி இலை. இது எல்லாம் வந்து நம்ம எண்ணெயில போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். மொத்தமா வந்து நான் 800 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 1 கிலோவுக்கு 400 கிராம், 2 கிலோ அளவுக்கு 800 கிராம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் வந்து இது கூடவே வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு 4 பச்சை மிளகாய், நான் 2 கிலோ அளவுக்கு வந்து நான் சின்ன பச்சை மிளகான்றதுனால ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கோல்டன் கலரா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு 1.5 ஸ்பூனு, 2 கிலோ அளவுக்கு 3 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி சுருளை வந்து வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 800 கிராம் அளவுக்கு நான் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமா பார்த்து சேர்த்துக்குங்க, அப்பதான் புளிப்பு கரெக்டா இருக்கும். 1 கிலோ அளவுக்கு 400 கிராம் எடுத்துக்குங்க. 2 கிலோ அளவுக்கு 800 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை புதினாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துக்கலாம்.
அதே அளவுக்கு கொத்தமல்லி இலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்க, எல்லா மசாலாவும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். 2 கிலோ அரிசிக்கு 2 கிலோ சிக்கன் வந்து சேர்த்துறது கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம இது கூட வந்து தயிர் சேர்த்துக்கலாம். மொத்தமா வந்து 400 ml அளவுக்கு வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கணும். கெட்டியான தயிர்னா 300 ml நம்ம சேர்த்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். 2 கிலோ அளவுக்கு இன்னொரு பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த தயிர் காரம் எல்லாமே வந்து இந்த சிக்கன்ல நல்லா வந்து ஊறி வரணும். இப்ப மீடியமான தீயிலே வச்சு நம்ம இதை நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார அரிசியை வந்து எப்படி நம்ம பாயில் பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் இது நல்லா குக் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இது வந்து கரெக்டான அளவு. தண்ணி கொதிக்காம சும்மா ஆவிரி வந்த அந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க அரிசியை சேர்த்தீங்களன்னா கரெக்டான அளவுக்கு பாயில் ஆயிட்டு வராது. தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்ப இது கூடவே வந்து ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கிறேன், 2 பட்டை, ஒரு பிரியாணி இலையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து இந்த அரிசியோட இதுக்கு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃபிளேவர் வந்து கிடைக்கும். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்டே வந்து நீங்க உப்பு சேர்த்துக்கிறேன், அதனால தான் வந்து கரெக்டா நல்லா மிக்ஸ் ஆயிட்டு வரும். இப்ப நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வைக்க கூடாது. லைட்டா வந்து வாஷ் பண்ணிட்டு 3-4 டைம்ஸ்க்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்ப நம்ம கொதிக்கிற தண்ணியில அது சேர்த்துடலாம். இப்ப நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. லைட்டா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். எந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டலான்ட்டு பார்க்கலாம். அரிசி வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்டாம வர்றதுக்காக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. லைட்டா இந்த மாதிரி ஓரங்களை பார்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். முழுமையா அரிசி வந்து வரக்கூடாது, ஒரு 80% வந்து வெந்து வரணும். இப்போ ஓபன் பண்ணலாம். பாருங்க, நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1க்கு 1.5 கணக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுல் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் அரை கப் அளவுக்கு நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம் தண்ணி. இன்னும் அரை பவுல் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். மொத்தமாக இந்த 2 கிலோவுக்கு 2 கிலோவுக்கு 1,600 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். 1 கிலோவுக்கு வந்து 800 ml, 2 கிலோவுக்கு 1.600 ml வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சப்போஸ் வந்து பத்தலைனா கூட நம்ம சாதம் வடித்து தண்ணியிலேருந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரி வரலன்ட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ இது வந்து மீடியமான இதுலேயே நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளார நம்ம சாதம் வந்து வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு 80% நல்லாவே குக் ஆயிட்டு வந்து இது கரெக்டான அளவு. இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இந்த வடிகட்டின தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அப்படியே வைங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டின அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற அரிசிக்கும் நம்ம ஊத்தின தண்ணிக்கும் கரெக்டா இருக்கு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம ஹை ஃப்ளேம்ல வந்து நம்ம தீயை வந்து எரி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம வடிகட்டின தண்ணியை வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வெயிட் சேர்க்கும் போது சுத்திலையும் வந்து அந்த ஆவரி போகாம அப்படியே வந்து உள்ள தம் ஆயிட்டு வரும். அதனால தான் நம்ம வடிகட்டின தண்ணியை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து இது அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே தம் ஆயிட்டு வரட்டும். நம்ம அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சிக்கன் வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.